அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். தொடர்ந்து நமது காணொளிகளை சப்ஸ்கிரைப் செய்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதாவது பழம்பெரும் ஜோதிட சுருதிகளில், அதாவது பழமையான ஜோதிட பாடல்களில் ஆணாதிக்க சிந்தனையோடு, வக்கர உணர்வோடு, வன்மத்தோடு பெண்களை இழிவுபடுத்தும் நிறைய பாடல்கள், அதாவது சுருதிகளை எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள் நம் முன்னவர்கள். அந்த காலகட்டம் பெண்ணை அடிமையாக வைத்திருந்த காலம், பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்திருந்த காலம், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்று சொன்ன காலம், அது ஆணாதிக்கம் மேலோங்கி இருந்த காலம். அந்த காலத்தில் எழுதப்பட்ட பல ஜோதிட சுருதிகளும் சரி, ஜோதிட விதிமுறைகளும் சரி, பெண்களை குறிவைத்து, பெண்களை இலக்காரமாக கருதி, பெண்களை கேவலப்படுத்தி அந்த பாடல்களை எழுதி சென்றுள்ளார்கள். அதை இன்னும் நாம் நம்பிக்கொண்டு அந்த பாடல்கள், அந்த விதிகள் குறிப்பாக பெண்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்ற எண்ணத்தோடு சிந்திக்க தவறி எதிர்மறை எண்ணத்தோடு நாமும் அந்த ஆணவத்தின் பிள்ளைகள் என்பதை போல் அந்த பாடல்களை சொல்லி பலன்களை இன்றளவும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அது முற்றிலுமாக தவறு என்பதை இந்த ஜோதிட உலகிற்கும் இந்த உலகிற்கும் எடுத்துச் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்ற வகையில் இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குகிறேன். ஆனந்த களிப்புல ஒரு பாடல், பதிக்கு மூன்றுக்குடையவன் பாவி, அவர் படவருடன் கூடி எங்கிருந்தாலும் பதியால் குடும்பனை சீறி பூவில் பலருடன் கூடுவாள் பாக்கியசாலி சங்கரா அப்படின்னு ஒரு ஆனந்த களிப்புல ஆனந்தமாக ஒரு களிப்போட ஒரு பாடல். அதுபோல நூற்றுக்கணக்கான சுருதிகள் இருக்கின்றன. இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, லக்கணத்திற்கு மூன்று குடையவன் பாவியாகி அவர் படவருடன், அதாவது ராகு கேதுக்களுடன் கூடி ராசி கட்டத்தில் எங்கிருந்தாலும் அந்த பெண் கணவனை மீறி கணவன் அறியாது பலருடன் கூடுவாள் பாக்கியசாலி சங்கரா என்று ஒரு பாலியல் அவதூறை அள்ளி வீசியிருக்கிறது இந்த பாடல்.
இந்த பாடல் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆணுக்கும் பொருந்தும். இன்னொரு விதி, அதாவது லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் ஆறாம் இடத்திலே நின்று சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் சிலரோ அல்லது ஒருவரோ கூடினால் அந்த பெண்ணும் கணவனுக்கு துரோகம் செய்து சோரம் போவாள் என்று விதி கூறுகிறது. இதுபோல நிறைய உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். அந்த பாடல்களும் சரி, அந்த சுருதிகளும் சரி, தோசையை கல்லில் எப்படி புரட்டி போடுவோமோ அப்படி புரட்டி போட்டு ஒரு ஆண்மகனுக்கு நீங்கள் பலன் பார்க்க போனால் அந்த பலன் அந்த ஆண்மகனுக்கும் பொருந்தும். இந்த விதி பெண்களுக்காக குறிவைத்து எழுதப்பட்டது. ஆண்கள் தவறு செய்வதற்கென்று சில கோள்களும் பெண்கள் தவறு செய்வதற்கு என்று சில கோள்களும் படைக்கப்படவில்லை. அனைத்து கோள்களும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது கோள்கள். தவறு செய்வதென்றால் அந்த விதி இருந்தால் ஆணும் தவறு செய்வான், பெண்ணும் தவறு செய்வான். ஆண் தவறு செய்வதை மறைத்து சென்றுள்ளனர் நம் முன்னோர்கள். அந்த ஆணாதிக்க சிந்தனை அப்போது இருந்தது. இந்த பாடல்கள், இந்த விதிகள் அனைத்தையும் நீங்கள் எந்த விதியை பெண்ணுக்கு எதிராக படித்தாலும், பெண்ணுக்கு எதிராக நீங்கள் எந்த விதியை கண்டாலும் அந்த விதியை உங்களுக்கு தெரிந்த ஆண் ஜாதகத்தில் பொருத்தி பாருங்கள். 100க்கு 100 அப்படியே பொருந்தும், அதில் மாற்றம் இல்லை. இந்த விதிகளெல்லாம் தொகுக்கப்பட்ட காலம், பாடப்பட்ட காலம் கற்காலம். இப்போது நாம் பெண்ணுரிமைக்காக பேசப்படுகின்ற காலம், பெண் விடுதலைக்காக போராடுகின்ற காலம், அதில் வெற்றி பெற்ற காலம். எனவே இந்த மாதர்களை, பெண்களை இழிவுபடுத்திய அனைத்து ஜோதிட சுருதிகளும் அனைத்து ஜோதிட விதிகளும் அது எதுவாக இருந்தாலும் அந்த விதிகளின்படி ஆணும் தவறு செய்திருக்கிறான், ஆணும் தவறு செய்வான். இது ஆணுக்கும் பொருந்தும். அந்த பாடல்களை படித்த பழம்பெரும் ஜோதிட நிபுணர்கள், அனுபவசாலிகள் இன்றும் வாழ்கிறார்கள். அந்த பிதாமகன்களை, அந்த குருமார்களை அன்போடு வேண்டுகிறேன். பெண்களை குறிவைத்து தவறாக சித்தரித்து பாடப்பட்ட விதிகளும் ஜோதிட சுருதிகளையும் நீங்கள் ஆண்களுக்கு பொருந்தும் என்பதை கண்டறிந்து இந்த உலகிற்கு வெளிப்படுத்துங்கள். அனைத்து விதிகளும் ஆண்களுக்கும் பொருந்தும். பெண் தவறு செய்வதாக எழுதியுள்ள அனைத்து பாடல்களும் சுருதிகளும் அல்லது விதிகளும் ஆணும் தவறு செய்வான் என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். நான் ஜோதிடம் கற்கும் போதே ஆரம்ப காலத்திலேயே ஆனா போடும் போதே இதை அறிந்தவன். அன்று சொல்வதற்கு எனக்கு இதுபோல வசதி வாய்ப்புகள் இல்லை. இன்று செய்தி தொடர்பு பெருகிவிட்ட காலத்தினால் நாமும் ஒரு உதயம் அஸ்ட்ரோ என்ற பெயரில் ஒரு காணொலியை வழங்கி கொண்டிருப்பதால் இந்த கருத்துக்களை இந்த உலகிற்கு எடுத்து சொல்லி வரும் தலைமுறை அப்படியே காப்பியடிக்காதீர்கள். நீங்கள் பெண்ணுக்காக கூறப்பட்ட விதிகள் அனைத்தையும், பெண்ணை இழிவுபடுத்திய விதிகள் அனைத்தையும் ஒரு ஆணுக்கு பொருத்தி பாருங்கள்.
ஒருவன் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் அந்த ஜாதகன் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில், அதாவது அல்லது ஏழாம் இடத்ததிபதி அட்டமாதிபதி சாரம் பெற்றிருந்தால் அவன் மனைவி சோரம் போவாள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த விதிப்படி அவனும் போயிருப்பான். இதை நீங்கள் கண்கூடாக அறிய முடியும். ஒரு ஜாதகத்தில் அவன் மனைவி தவறு செய்வாள் என்ற விதி இருந்தால் அந்த ஆணும் தவறிழைத்தவன் தான், அவனும் தவறு செய்திருப்பான். இதை உறுதியாக என்னால் அடித்து கூற முடியும். எனவே எந்த ஜோதிட சுருதிகளையும் அப்படியே எடுத்து நீங்கள் பொதுமக்களிடம் ஆணாதிக்க சிந்தனையோடு பலன் கூற பழகாதீர்கள். பொதுப்படையாக ஆணுக்கென்று ஒரு விதியும் பெண்ணுக்கென்று ஒரு விதியும் இல்லை. அதனால் நீங்கள் நன்கு உள்வாங்கி இந்த விதிகளை அறிந்து பழகுங்கள். மாதர் தம்மை இழிவுபடுத்தும் ஜோதிட சுருதிகளை இன்றோடு கொளுத்துவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.